السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته أجمعين. கண்ணியத்திற்கும் சங்கைக்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நாம் செய்யக்கூடிய எல்லா நல்வணக்கங்களையும் முகஸ்துதியின்றி இறைவனுக்காக மட்டுமே செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களை அல்லாஹ் அங்கீகரித்துக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டமில்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தல்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழும் காலமெல்லாம் நோய் நொடியின்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழச் செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்ல மலர்களையும் புரியக்கூடிய நல்ல முத்தகின்களின் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. மருத்துவமனையின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை காத்தருள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியை கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிறார்களோ அந்த மக்களுக்கெல்லாம் வெகு விரைவில் உடல் ஆரோக்கியத்தை வழங்குவதோடு அவர்களை கொண்டு அவர் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் நல்ல பலன்களை தந்தல்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து வருகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்த வண்ணமாக வர்ணிக்கக்கூடிய நல்வாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்கள் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையிலே முத்து முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தின் நீர் பருகி அன்னாரின் ஷஃபாஅத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில் உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்களோடு அல்லாஹ் நம்மை சங்கமிக்க செய்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசம் அடையக்கூடிய அவருடைய லிகாவையும் ரிதாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அருமையான மோமின்களை, நாளை தினம் அரஃபாவுடைய தினம். அந்த அரஃபாவுடைய தினம் என்பது அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் பிடித்தமான ஒரு தினம். அந்த நாளில்தான் அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நரகத்திலிருந்து அதிகமான பேர்களை அல்லாஹ் விடுதலை செய்கிறான் என்றார்கள் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அன்றைய அரஃபாவுடைய தினத்தில் ஹாஜிகள் நோன்பு வைக்க மாட்டார்கள். ஹாஜி ஹஜ்ஜுக்கு செல்லாத மற்றவர்கள் அந்த தினத்திலே நோன்பு வைப்பது சுன்னத்தாக இருக்கிறது. கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்கள் வாழ்நாளில் ஒரே ஒரு ஹஜ்ஜை தான் செய்தார்கள். அந்த ஹஜ்ஜை செய்யக்கூடிய அந்த காலங்களில் அரஃபாவுடைய தினத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பு வைத்திருக்கிறார்கள் என்று சிலர்கள் பேசிக் கொண்டார்கள். சிலர்கள் இல்லை இல்லை, பெருமானார் ஸல்லல்லாஹு நோன்பு வைக்கவில்லை என்று பேசிக் கொண்டிருந்தார்கள். நோன்பு வைத்தார்களா வைக்கவில்லையா என்பது சஹாபாக்களுக்கு மத்தியிலே கருத்து வேறுபாடு இருந்த நேரத்தில் உம்முல் ஃபழ்ல் பின்த் ஹாரிஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு சஹாபி, சஹாபியத்தான பெண் என்ன செய்தார்கள் என்று சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கோவேரி கழுதையின் மீது அமர்ந்திருந்த அமர்ந்திருந்த நிலையில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிடித்தமான ஒரு பாத்திரத்தில் பாலை கொடுத்து அனுப்புகிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போய் பாலை இன்னார் கொடுத்தார்கள் என்று சொன்ன பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கோவேரி கழுதையில் அமர்ந்து கொண்டே அந்த பாலை வாங்கி குடித்தார்கள். சஹாபாக்களுக்கு மத்தியில் கருத்து தீர்ந்தது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹஜ் செய்ய நிலையில் அரஃபாவுடைய தினத்தில் அவர்கள் நோன்பு வைக்கவில்லை என்பது எல்லா சஹாபாக்களும் உறுதியாக விளங்கிக் கொண்டார்கள். எதற்கு சொல்வார்கள் என்று சொன்னால், இன்றைக்கு கூட ஹஜ்ஜுக்கு செல்லக்கூடியவர்கள் அரஃபா தினத்தன்று அந்த நோன்பு வைக்க மாட்டார்கள். ஒருவேளை வைத்தால் நோன்பு கூடவும் செய்யும். ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் ஹஜ் செய்த அந்த ஒரு ஹஜ்ஜில் அரஃபாவுடைய தினத்தில் நோன்பு வைக்கவில்லை என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் பாலை வாங்கி குடித்து நான் நோன்பு இல்லை என்பதை சஹாபாக்களுக்கு தெரிவித்தார்கள் என்று வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. அப்போ ஹஜ்ஜு செய்யக்கூடியவர்கள் நோன்பு வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஹஜ்ஜு செய்யாத மற்ற முஸ்லிம்கள், மூமின்கள் அந்த அரஃபாவுடைய தினத்திலே நோன்பு வைக்க வேண்டும், அது சுன்னத்து முஅக்கதா என்று சொல்லி நமக்கு இமாம்கள் சொல்லி தருகிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னதாக அபீ கதாதா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், சியாம் யௌம் அரஃபா, அரஃபாவுடைய நாளில் நோன்பு நோய்ப்பது என்பது அஹ்தசிபு அலல்லாஹ் நான் அல்லாஹ்விடத்தில் ஆசிக்கிறேன். என்னவென்று சொன்னால், ஐ யுகஃபிர சனத்தல்லதி கபலஹு வ சனத்தல்லதி பாதஹு. அந்த ஒரு நோன்பை நோற்றால் இதற்கு முன் நோன்பு நோற்ற நோன்பு நோற்ற நாளுக்கு முதல் வருடம் செய்த பாவங்களையும் பின்னால் வர இருக்கக்கூடிய ஒரு வருடத்துடைய பாவங்களையும் அல்லாஹ் மன்னிக்க வேண்டும், மன்னிப்பான் என்று நான் ஆசிக்கிறேன் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்பதை நமக்கு அபீ கதாதா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்லி காட்டுகிறார்கள். அப்படி பார்க்கிற பொழுது நாளைய தினம் அரஃபாவுடைய தினம். இப்போ இன்னைக்கு என்ன செய்யணும் அப்படின்னா, இன்னைக்கு சகர் வைக்கணும். இன்னைக்கு சகர் வைத்தால் வெள்ளிக்கிழமை ஒரு நாள் அரஃபாவுடைய நோன்பு பிடிப்போம். சில பேர் நம்ம கேள்விப்பட்டிருப்போம், வெள்ளிக்கிழமை மட்டும் தனியாக நோன்பு வைக்கக்கூடாதுன்னு கேள்விப்பட்டிருப்போம். உண்மைதான். அது எப்போ அப்படின்னா, நாம் ஒரு தேவைக்காக, என் பிள்ளைக்கு உடம்பு சரியில்லை, என் பிள்ளை எக்ஸாம் எழுதுறான், அதில் பாஸ் ஆகணும், அல்லது வேலைக்கு அப்ளை பண்ணியிருக்கிறான் கிடைக்கணும், அதுக்காக ஒரு நோன்பை கேட்டு பண்ணு வச்சுங்களேன். அந்த ஒரு நோன்பை வெள்ளிக்கிழமை வைக்கிறது நல்லதல்ல, வைக்காமல் இருப்பது சிறந்தது. ஏனென்றால் மூமின்களுக்கு வெள்ளிக்கிழமையை பொறுத்த வரைக்கும் அது ஒரு சிறு பெருநாள். பெருநாள் தினத்தில் நாம் பசியோடு இருப்பதை விட புசித்து மகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும் என்று மார்க்கம் சொல்லித் தருவதால் நாம நோன்பை வைப்பதற்காக வெள்ளிக்கிழமை தேர்ந்தெடுப்பது தேர்ந்தெடுக்க கூடாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் நமக்கு சொல்லித் தரார். அதே நேரத்தில் சுன்னத்தான நோன்பாக பெருமானார் ஸல்லல்லாஹு அறிவித்து அரஃபாவுடைய தினம் சுன்னத்தான நோன்பு தான். அந்த நோன்பு வெள்ளிக்கிழமை வந்ததுன்னு சொன்னால் அந்த நோன்பை வெள்ளிக்கிழமையில் வைத்துத்தான் ஆக வேண்டும். ஏனென்று சொன்னால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அவர்கள் சுன்னத் என்று சொன்னதால் அது எந்த நாட்களில் வந்தாலும் அந்த நாட்களில் நோன்பு நோன்பது சுன்னத் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். நாம நோன்பை நாம் வைக்கிறோம் என்று சொன்னால் அந்த நோன்பை வைப்பதற்கு வெள்ளிக்கிழமை மட்டும் தேர்ந்தெடுக்க கூடாது. ஒன்று வியாழன் வெள்ளி சேர்த்து வைக்கலாம், அல்லது வெள்ளி சனியை சேர்த்து வைக்கலாம் என்பதை மார்க்கம் தெளிவாக சொல்லி காட்டுகிறது. அந்த விதத்தில் பார்க்கிற பொழுது நாளை வெள்ளிக்கிழமை என்பது அரஃபாவுடைய தினம். அந்த நாளை நோன்பு நோற்பது சுன்னத்து முஅக்கதா என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அருமையான மக்களை, அது மட்டுமல்ல, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்கிறார்கள், ஹைரு துஆஇ துஆ யௌம அரஃபா. அரஃபாவுடைய நாளில் கேட்கக்கூடிய துஆக்களில் ஆகச் சிறந்த துஆ எதுவென்றால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்றாங்க, மா குல்து வ அன வ நபியூன்.
நானும் எனக்கு முன்னால் நபிமார்களும் அந்த அரஃபா தினத்தில் செய்த துவாக்களில் சிறந்த துவா எதுன்னு சொன்னால், லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லா லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். திரும்பவும் சொல்லுகிறேன், லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லா லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். இதை அதிகமாக ஓத வேண்டும். இந்த துவா தான் அரஃபா தினத்தில் கேட்கக்கூடிய துவாக்களில் ஆகச் சிறந்தது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்லித் தருகிறார்கள். அரஃபாவுடைய தினம் என்பது ஹாஜிகளுக்கு அந்த அரஃபாவது அரஃபாவுடைய மைதானத்தில் கொஞ்ச நேரமாவது தங்க வேண்டும். தங்கவில்லை என்று சொன்னால் ஹஜ்ஜே கூடாது என்கிற அளவிற்கு மார்க்கம் வலியுறுத்தி காமிக்கிறது. அந்த அரஃபாவுடைய தினத்தில் எல்லோருடைய பாவங்களும் மன்னிக்கப்படுகிறது, ஒரு ஒருவருடைய பாவத்தை தவிர. அவர் யார் என்று சொன்னால், அரஃபாவுடைய மைதானத்தில் அமர்ந்து கொண்டு நான் எவ்வளவு பாவம் செய்து விட்டேன், என் பாவத்தை ரப்பு மன்னிப்பானா என்று இறைவன் மீது நிராசை அடைகிறான் பார்த்தீர்கள் அல்லவா? இவருடைய இவருடைய பாவங்களை தான் அல்லாஹ் மன்னிக்க மாட்டானே தவிர மற்ற அனைவருடைய துவாவையும் அவருடைய பாவங்களையும் அல்லாஹ் மன்னிக்கிறான் என்று சொன்னால், அருமையான மக்களே, ஹாஜிகளுக்கு அரஃபா தினத்தில் அமர்ந்து துவா கேட்டால் கபூலாக்கப்படும் என்று சொன்னால், ஹாஜிகள் அல்லாதவர்கள் அந்த தினத்தில் துவா கேட்டாலும் அல்லாஹ் கபூலாக்குவான் என்பது இந்த மாற்று கருத்தும் அல்ல. எனவே முடிந்த வரைக்கும் இந்த அரஃபாவுடைய தினத்தில் நோன்பை விட்டு விடாமல் முடிந்த வரைக்கும் முயற்சிக்க வேண்டும், நோன்பை நோக்க வேண்டும். நம்முடைய பள்ளிவாசலில் இன்ஷா அல்லாஹ் நிர்வாக பெருமக்கள் சிறந்த முறையில் நோன்பு வைத்தவர்களுக்கு நோன்பு திறப்பதற்கு, அரஃபாவுடைய நோன்பை வைத்தவர்களுக்கு நோன்பு திறக்க ஏற்பாடும் செய்யப்பட்டிருக்கிறது என்பதையும் உங்கள் கவனத்தில் நான் கொண்டு வருகிறேன். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு பெருமானார் ஸல்லல்லாஹு எந்தெந்த நோன்புகளை சுன்னத் என்று சொன்னார்களோ அந்த சுன்னத்தான் நோன்புகளை பிடித்து பெருமானாரின் அன்பை பெறக்கூடிய, நாளை மறுமையில் அவர்கள் ஷஃபாஅத்தை பெறக்கூடிய, அவர்கள் பக்கத்தில் சொர்க்கத்தில் அமரக்கூடிய நல்பாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.